தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நான் மருமக வந்துட்டா.
என்ன தேடினியா என்ன?
உன்னைய நான் தேட போறேன்.
பிறவி அவன் மருமக வந்துட்டா அப்படின்னு சொன்னேன். எங்க அத்தை பார்க்க மாட்டாங்களா என்ன?
பாப்பா பாப்பா.
என்ன பாப்பா வேணும்?
பாப்பா வேணா உடனே தந்துரியோ?
இல்ல பாப்பா பாப்பான்னு சத்தம் கேட்டுச்சே, அதான் கேட்டேன்.
நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், உன் காத்தை தீட்டி வச்சுக்கிட்டே வா, என்ன சொல்றா யாது சொல்றான்ட்டு.
என் பொண்டாட்டியா தான் பேசுதியா?
ஆமா ராமகிருஷ்ணா, என்னைய தான் பேசிக்கிட்டு இருக்கா.
என்ன பேசுனா?
நான் என்ன பேசுனேன் அவன்கிட்ட சொல்லு.
சொல்றேன் கிழவி.
நீ சொல்லு கயலு.
அவ முடிய வெட்டணும்னு சொன்னான்.
நான் எப்படி சொன்னேன்?
என்னது, என் பொண்டாட்டி டீ போட்டு கூப்பிடுதே?
என்னல உன் பொண்டாட்டி இல்லாத பொல்லாதன்னு சொல்லுதா? நான் டீ போட்டதுதான் உனக்கு தப்பா போச்சோ?
என் பொண்டாட்டி பொய் சொல்ல மாட்டாளே.
என்ன என் மாவட்ட கேட்டு போறேன், நான் போய் சொல்லுவா நானு?
ஏம்மா நீ சொல்லுமா.
ஆமா ராமகிருஷ்ணா, கயல் சொன்ன மாதிரி தான் சொன்னான்.
அட பாதவத்தி, என் மவளாடி நீ உன் வீட்டில் வந்து இருந்த உடனே இனி இல்லாத பொல்லாதமா சொல்லுதியே.
சரி வா ராமகிருஷ்ணா, நம்ம போவோம்.
பாட்டிக்கு ஒரு வழி பண்ணலையே, ஒன்னு பேசியிருக்கா?
சரி ராமகிருஷ்ணா, என்னை பொழைச்சு போட்டு விடு.
என் மேல பாம்பாக்கியோ இறக்கம் கட்டுதீங்களாங்க நீங்க? சரி,
ஆமா கிழவி, பாவம்ல நீ. என் புருஷன் முரடன் வேற.
அது உனக்கு தானம்மா தெரியும் மொரடனா எப்படின்னுட்டு.
கயலு நீ வா, அவ அப்படிதான் சொல்லிட்டு கிடப்பா.
ஒன்று கேட்டக்கூடாது, உடனே கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவான். ஆடி மாசமே இதுக்கு ரெண்டுக்கும் தெரியுதா? இவளும் தம்முன்னு இருக்கா.
நான் என்ன செய்யணும்?
நீ சொல்லணும்.
நான் என்ன சொல்ல, நீ சொல்ல வேண்டியதானே?
இனிமே வரட்டும் அவன்கிட்ட நான் சொல்லுவேன்.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு கேட்க போறதில்ல பாட்டி. நான் அப்படிதான். ஆடி மாசமா இருக்கு இல்ல எந்த மாசமும் இருந்துட்டு போகுது.
நான் கூப்பிட்டு பேசணும்னு சொன்னேன், அவனே சொல்லிட்டான் பதில்.
இல்லை ஆடி மாசம் நல்லதில்ல.
நீ சும்மா இரு பாட்டி.
என்ன இவன் இப்படி சொல்வான்?
என்ன என் பொண்டாட்டி இன்னும் ஷாக்லேயே இருக்கா? இன்னும் அதுல இருந்து மீளலையா? கயலு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா.
சும்மா சொல்லு.
கிழவி ஆடி மாசம் ஆடி மாசங்கால என்ன?
உனக்கு தெரியலையா?
தெரியல, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
ஏ சும்மா இருடி, அதெல்லாம் போகக்கூடாது.
ஏன்?
இப்போ நீ சந்தோஷமா போற, அப்புறம் வரும்போது அழுதுட்டு தான் வருவ.
அப்போ உனக்கு தெரியுமா?
ஆமா.
என்ன?
நீ போய் உட்காரு கயலு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல.
நீ சொல்லு, எனக்கு தெரியாதுன்னு தானே கேட்குறேன்.
கிளவி சொன்னா கூட உனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா நான் சொன்னா சங்கடப்படுவியே.
ஓ அப்படியா?
புரிஞ்சுட்டா?
ஓரளவுக்கு.
அவ்வளோதான் கயலு. என்ன கயலு?
என்ன?
சக்தி கல்யாணம் வேண்டாம், கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்றாளே, நம்ம என்ன செய்ய போறோம்?
உட்காரு சொல்றேன்.
என்ன சொல்ல போற?
சக்தி சொன்ன மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம்.
அதான் எப்படி?
அவங்க ஏதோ சொல்லி மிரட்டி வச்சிருக்காங்க. அதை சக்தி அடிக்கடி சொல்ல வரா, ஆனா அப்படியே சொல்லாம விட்டுறதா. நிறைய விஷயத்த மறைக்கிறா.
என்ன சொல்லி மிரட்டுதானோ? நம்ம கிளம்பும் போது கூட ஃபோன் எடுக்கலனா அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தான், உனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னான். என்னவா இருக்கும் கயலு?
அது என்னன்னு தெரியல. ஆனா நம்மகிட்ட இதெல்லாம் சொல்லலாமே. நம்மகிட்டே சொல்லாம மறைக்கிறானா அப்ப நம்மளை பத்தின விஷயமா என்ன?
வாய்ப்பு இருக்கு கயலு, நம்மளுக்கு தெரியாது என்ன சொல்லி மிரட்டுதானோ தெரியல.
இருந்தாலும் ஓவரா பேசிட்டாங்கல்ல ராமகிருஷ்ணா.
நீ என்னை விட்டாச்சே. அன்னைக்கு நீ அவங்க வீட்டில் வச்சு பேசுனதுக்கு தான் நம்ம ஹிஸ்டரியை தாண்டி எடுத்திருக்கான்.
ஆமா ராமகிருஷ்ணா, ஓவரா தான் பேசினாங்க. எனக்கு வந்த கோவத்துக்கு அடிச்சிடலான்னு தான் தோணுச்சு. ஆனா நீ எப்படி பொறுமையா இருந்தேன்னு எனக்கு புரியல.
நீ என்னை சொல்லி தானே கூட்டிட்டு போனேன். அங்கே வச்சு என்னை தடுக்க தானே செஞ்ச. பிறவியா நான் அவனை அடிக்க போறேன்? இன்னும் நான் அவன் சிரிச்சுக்கிட்டே பேசும்போது எனக்கு அடிக்க மனசு வரல கயலு. அவனுக்கு வாய் தான் பலம், நமக்கு கை தான் பலம். அதை அடிக்கிட்டே இருந்துக்கிட்டேன் சக்திக்காக.
சரி ராமகிருஷ்ணா.
ஓ அப்படியா?
உனக்கு தெரியாதுல?
மன்னிச்சிரு கயலு, எனக்கு இதெல்லாம் தெரியல.
பரவாயில்ல ராமகிருஷ்ணா, நான் தப்பா எடுத்துக்கல. அவங்க இன்னைக்கு பேசும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா ராமகிருஷ்ணா?
என்னை மன்னிச்சிரு கயலு, எனக்கு நீ என்ன லவ் பண்றது தெரிஞ்சிருந்தா நான் ஏன்டி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க போறேன்.
சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ வருத்தப்படாத. நான் ஒன்றும் நினைக்கல.
சரி கயலு, நன்றி.
என்னாச்சு உனக்கு? நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை, எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு தான் சொன்னேன்.
அவன் சொன்னதெல்லாம் உண்மைதானே? எனக்கு லவ் பத்தி என்ன தெரியும்?
சரி ராமகிருஷ்ணா, பரவாயில்ல.
நேரமே போக மாட்டேங்குது. ஏன்டா கனடாலேருந்து வந்தோம்னு இருக்கு. சரி இங்கே டைம் பாஸ்க்கு ஒன்று கிடச்சிக்கிட்டேன்னு நினச்சா அவன் என்னன்னா பிடி கொடுத்தே பேச மாட்டேங்க. சின்ன வயசுல தான் பைத்தியமாக சுற்றணும்னு பார்த்தா இவ்வளோ பெருசாக வளர்ந்து அறிவையும் வளர்த்ததுக்கப்புறம் இவளை பார்த்த இவ்வளோ என்னை பைத்தியமாக்கிட்டா. மொத்தத்தில் பைத்தியக்கார மாதிரி சுத்த வச்சுட்டா. அவளை ரொம்ப பிடிச்சி போய் தான் அவள் பின்னாடி சுற்றணும்னு அவளுக்கு எங்கே புரியுது? அவளுக்கு என்னமோ நான் டைம் பாஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. சரி கால் பண்ணுவோம், நாளைக்கு அங்கே வரணுமா என்னன்னு கேட்போம். வர வேண்டான்ட்டானா நான் வீட்டில் இருப்பேன். அம்மாவும் என்னைய போக வேண்டான்னு சொல்லியிருக்கா. சரி முடிவு என்னன்னு அவட்ட கேட்போம். அடேங்கப்பா, ஒரே ரிங்கில் எடுத்துட்டேன். நான் ஃபோன் பண்ணுவேன்னு காத்துட்டு இருந்தியா என்ன?
அதான் நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியுமே, அதான் எடுத்தேன்.
சரி சக்தி, சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமா சாப்பிட்டேனே. என்ன சாப்பிட்ட?
சாம்பார் சாதம் தான். நீங்கள்?
ஓ சாம்பார் சாதம் சாப்பிட்டியா? நான் இங்கே வந்த நாளையிலேருந்து மீன் கறின்னு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்னு எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு செஞ்சு தராங்க.
சந்தோஷம்.
உன் புருஷனுக்கு சாம்பார் சாதம் தருவியா?
மீன் குழம்பு விடையா சாம்பார் சாதம் நல்லா இருக்க போது.
நான் சாப்பிடலடி, ரொம்ப நாளாச்சு.
அப்போ வந்து சாப்பிட்டு போங்க.
சரிடி பொண்டாட்டி. அப்புறம் ஆளை கூட்டிட்டு வந்து மிரட்டின மாதிரி இருந்துச்சு.
எங்க அண்ணன் எனக்காக வந்திருக்காங்க.
எப்போ இருந்துட்டு அவன் உனக்கு அண்ணனானா?
ராமகிருஷ்ணா எனக்கு எப்பவும் அண்ணன் தான். ராமகிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு நீங்களும் எனக்கு அண்ணன் தான்.
ஏய், நான் உன்னை கட்டிக்கு போற வேண்டி என்ன அண்ணன் சொல்லிட்டா நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சியோ? என்னடி இது, 80s 90s 2K ஆயிட்டு இன்னும் நீங்க என்ன மாறல?
ஏன் அப்படி சொல்றீங்க?
பிறகு லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போனா அண்ணங்கிறீங்க. நான் உன்னை கல்யாணம் முடிக்க வந்திருக்கேன், என்னையும் அண்ணங்கிற. என்னடி லாஜிக் இது? நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? நீ அண்ணன் சொன்னாலும் சரி, என்ன மாமான்னு சொன்னாலும் சரிதான், நானும் உன்னை விடுறதா இல்ல. ஏன்னா எனக்கு ஒன்னு அவ்வளவு பிடிச்சிருக்கு.
சரி அண்ணே.
<laughs> என்ன அண்ணன் சொல்லி வெறுப்பேத்துறியோ? நீ வெறுப்பேத்து, எனக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல. நீ சொல்லிட்டு போ. ஐயராத்துலலாம் அவங்க புருஷனை எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா? ஏன்னா வாங்கோனா போங்கோனா அப்படி நினைச்சுக்கிற சக்தி.
சரி சக்தி, அதெல்லாம் விடு, நீ எப்படியும் கூப்பிட்டுட்டு போ. ஆனா நீ எனக்கு பொண்டாட்டி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்புறம் சக்தி,
என்ன?
இன்னைக்கு நடந்த வாக்குவாதத்துல ராமகிருஷ்ணாவோட பொண்டாட்டி எப்படி அவனை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருந்தா. ஆனா நீ என்னன்னா இனி அவங்க முன்னாடி விட்டு கொடுத்து பேசுற, அவங்க கூட போய் நிக்கிற. என்ன சக்தி இதெல்லாம்? எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இப்படி எல்லாம் பண்ணாத.
ஓ, மனசு கஷ்டமா இருந்துச்சோ?
ஆமா சக்தி.
நல்ல மனசு கஷ்டப்படட்டும். ராமகிருஷ்ணாவை நீங்க என்னெல்லாம் பேசுனீங்க? அவன் அடிக்காம விட்டுட்டு போயிட்டானே நான் நினைச்சேன்.
அடிச்சிருவானா அவன் என்ன?
ஆமா, கண்டிப்பா அடிச்சிருவான். ஆனா இன்னைக்கு என்ன காரணத்துக்காக அடிக்காம போனானு தெரியல. ஆனா நீங்க பேசின பேச்சுக்கு ரெண்டு அடியாவது அவன் கொடுத்து வந்திருக்கணும். அவன் கொடுக்காம போயிருக்கானா ஒரு நிமிஷம் அவன் ஃப்ரெண்டு நினைச்சிட்டானோ என்னமோ.
ஏய் என்னடி வாய் ரொம்ப நீளுது? என்கிட்டயே அவனுக்கு ஏன் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம்?
இதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? ஏன் என்னை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்?
சும்மா அண்ணன் அண்ணன்னு சொல்லாத, உன் கூட பிறந்தான்.
கூட பிறந்ததா அண்ணனா என்ன?
வாய் ரொம்ப பேசுற. உன்னை கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்றேன் பாரு.
கல்யாணம் உங்க கூட முடிஞ்சாதானே?
ஏய் முடிச்சு காட்டுறேன்டி.
பார்க்கலாம்.
யார் உனக்கு தைரியம் கொடுத்தது? நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டியா என்ன? கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சேன், நான் சொன்னதை செஞ்சிருவேன்.
உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
பார்க்கலாண்டி. சரி அதெல்லாம் விடு. உனக்கு நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன் அதெல்லாம் விட்டுட்டு நான் வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்துக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க? முக்க போடுறதுக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க.
அப்புறம்
உண்மையை தானே சொன்னேன்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இது வேற விஷயம்டி.
என்ன?
நான் உன்னை பார்க்க வரலன்னா என்னடி பண்ணுவேன்?
<laughs> ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருப்பேன்.
ஓ நிம்மதியா இருப்பியோ? அப்போ சரி சக்தி, உன் நிம்மதி தானே எனக்கு முக்கியம். நான் நாளைக்கு வரல.
ஏன் பயந்துட்டீங்களா என்ன?
நான் பயப்படலையே.
அப்ப எதுக்கு
அப்ப எதுக்கு வராம இருக்கிறீங்கன்னு கேக்குற, அப்படித்தானே? Thanks D அனுமதி கொடுத்ததுக்கு. நாளைக்கு நான் கண்டிப்பா வருவேண்டி.
நான் அப்படி சொல்லல.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம் சக்தி, எனக்கு விட கிடைச்சிட்டு எனக்கு அதுவே போதுமே. நாளைக்கு நான் எப்பவும் போல வருவேன். வந்தாச்சா?
ஆமாங்க.
போலாமா போ.
ஒரு நிமிஷங்க.
எதுக்கோ?
சொல்றேங்க.
என்ன தேடுற? புதையல் அடிக்க என்ன?
ஆமாங்க, இந்தாங்கங்க டிஃபன்.
எனக்கு எதுக்கு திவ்யா? நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
பொய் சொல்லாதீங்கங்க, நீங்க சாப்பிடலைன்னு எனக்கு தெரியும். வாங்கிக்கோங்க.
நீ வச்சுக்கோ திவ்யா, டெய்லி கேன்டீன்ல வாங்கி சாப்பிடாதடி, உடம்பு கெட்டு போயிரும்.
அப்போ நீங்க மட்டும் சாப்பிடலாமா வெளியே வாங்கி?
நான் ஆம்பளை, எனக்கு பரவாயில்ல, நான் எங்கனாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவேன். எனக்கு ஒன்றும் அது பெரிய டாஸ்கா தெரியல.
சும்மா வாங்கிக்கோங்கங்க.
திறந்து தரணுமா என்ன? இங்கே வச்சு சாப்பிடவா?
இங்க வச்சு சாப்பிட்டாலும் சரிதான், இல்லை ஆஃபீஸில் கொண்டு போய் சாப்பிட்டாலும் சரிதான், அது உங்க இஷ்டம்.
ஏன்?
எனக்கு ஒரு டிஃபன் இருக்குங்க.
என்ன சொல்ற திவ்யா?
ஆமாங்க, இந்த கிழவி பண்ண திருவிளையாடலால நமக்கு 2 டிஃபனுங்க. எனக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று. அம்மா சொல்லி தான் தந்தாங்க.
ஓ அப்போ பார்த்துட்டு போய் சொல்லிட்டானே.
முதல்ல எங்கள் அப்பா கிட்ட தாங்க சொல்லியிருக்கா. அதான் அப்பா அம்மாட்ட சொல்லி 2 டிஃபனை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இனிமேல் நமக்கு 2 டிஃபன் தாங்க.
சரி திவ்யா, அப்ப எனக்கு அள்ளி தர மாட்டியா?
தருவேன். ஏல
ஏ ஹாய் ரெட்டை கொண்ட கிழவி.
இல்ல என்னல அன்னைக்கு நீ பாட்டி என்ன இன்னைக்கு கிளவிங்க?
அதெல்லாம் ஒரு மரியாதை கிழவி.
இவ்வளவு மரியாதை கொடுக்குற அளவுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன்?
உன்னோட திருவிளையாடலால எங்க அத்தை எனக்கு டிஃபன் கொடுத்து விட்டுருக்காங்களே.
கேட்டேன் கேட்டேன், வரும்போது கேட்டுட்டு தான் வந்தேன். டிஃபன் கொடுத்து விட்டதே பெரிய விஷயம், இதுல உனக்கு அள்ளி வேற தரணுமோ? அதுலயும் அவ தருவேங்க. என் புருஷனுக்கு நான் அள்ளி கொடுப்பேன், உனக்கு என்னவா? சரி நீ அள்ளி கொடுத்துட்டு போ. ரெண்டு டிஃபன் வாங்கிட்டு வந்தியே, உன் பாட்டிக்கு ஒரு டிஃபன் வாங்கிட்டு வரணும்னு உனக்கு தோணலையா?
உனக்கு எதுக்கு?
சாப்பிட்டுட்டு கெவியா ஊரு ஃபுல்லா சொல்லலாம்ல, அதுக்கு தாங்க.
ஓ அதுக்கா?
ஏல ஊரு ஃபுல்லா சொல்லி டயர்ட் ஆயிரும்ல.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ எங்ககிட்ட வந்து இப்படி பேசுவ?
ஏல உண்மை தானே சொல்றேன், எதுக்கு எதுக்குல கொழுப்பு வேணும்? நீ இந்த மாதிரி நியூஸ்களெல்லாம் ஊர்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லி பாரு, அவ்வளவு இன்பமா இருக்கும். அதான் நான் சொல்லிட்டு அலைவேன். ஏய் கிழவி, உன்னை அடிச்சு போடுவோம் பாத்துக்க. ஏன் அப்படி சொல்லுது? நீ செய்யறதே தப்பு, இதுல என் புருஷனை வேற தூண்டி விடுதியோ? ஏன் நம்ம ஊருக்கு வர போறவன் அவனுக்கு தெரிய வேண்டாமா? அதெல்லாம் என் புருஷனுக்கு எல்லார பத்தியும் தெரியும், நீ சும்மா இரு. அப்படியால உனக்கு எல்லாமே தெரியுமோ? எல்லார பத்தியும் தெரியும்னு?
ஆமா ஆமா, எனக்கு எல்லார பத்தியும் தெரியும்.
இப்ப மாட்டுவ பாரு. வடக்கு தெருல இருக்கால ரமணி, அவளை பத்தி உனக்கு தெரியுமா? கிழவிக்கு குசும பாத்தீங்களாங்க?
ஆ தெரியுமே.
சும்மா தெரியும்னு வாயில வடை சுடாத. அவங்க வீட்டுல எத்தனை பேருன்னு சொல்லு பாப்போம்.
4 பேரு.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சான்?
எனக்கு தெரியும் கிழவி.
எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க?
ஒரு வீட்டுல 3 பேர் 4 பேருக்கு மேல யாரடி இருக்கா, அதை வச்சுதான் சொன்னேன்.
ஓ பிரில்லியன்ட்டுங்க நீங்க.
Thank you Divya.
சரி இன்னொரு கேள்வி கேட்கேன். ஏய் சும்மா இரு கிழவி, எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு. இவ என்னன்னா கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில சரத்குமார் கேள்வி கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க. எனக்கு நேரம் ஆகுது. சரி நீங்க போயிட்டு போங்க, எனக்கு அந்த டிஃபன் தந்துட்டு போல.
ஏய் டிஃபனை கொடுக்குதா பாரு.
ஏ கிழவி டிஃபனை கொடு, நான் நாளைக்கு எடுத்துட்டு வரேன் உனக்கு. அப்படிங்கியோ? ஆமா நான் நாளைக்கு எடுத்துட்டு வரேன். சரி இல்ல டிஃபன்ல என்ன இருக்குன்னு காட்டு, அதையாவது நான் பார்த்துட்டு போறேன்.
பார்த்துட்டு போனா உனக்கு வயிறு நிறைஞ்சிருமோ? இந்த டிஃபனை புடுங்கிறதுக்கு தானே நீ வித்தியாசமா ட்ரிக் பண்ற. எனக்கு என் அத்தை ஆசை ஆசையா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏன் பார்த்துட்டு தரமுல? நாளைக்கு கொண்டு வரல கிழவி, அப்ப பாரு.
நீ வா திவ்யா, நம்ம போவோம்.
சரிங்க.
நீ இன்னும் போலையா?
எப்படில போவேன்?
ஏன் என்னாச்சு?
அந்த டிஃபன்ல என்ன இருக்குன்னே தெரியாம நான் எப்படில போவேன்? ஏ கிழவி ரொம்பலாம் ஆசைப்படாத, அதுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? ஆமா ஆமா, கேப்பகளையும் ஊறுகாவும் இருக்கு. இதான் உள்ள வச்சு தந்திருக்காளாங்க. அதை அப்ப நீங்களே சாப்பிடுங்க. முத முதல்ல மருமகனுக்கு டிஃபன் கொடுத்துருக்கா, உள்ள பிரியாணி வச்சிருப்பான்னு நினைச்சேன். கேப்பகளி தான் இருக்காங்க, நீங்க ரெண்டு பேருமே தின்னுங்க, நான் போறேன். ஆ போ போ, வாங்கங்க போலாம். உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
உள்ள கேப்பக்களையும் ஊறுகாவும் இருக்குன்னு சொன்னேன்.
அது சும்மா சொன்னீங்க, முத முதல்ல உங்களுக்கு தாரோமேனு. அம்மா இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி தந்துட்டு தென்காசி போயிருக்காங்கங்க.
ஓ வெஜிடபிள் பிரியாணியா?
யாருங்க இப்போ கேப்பகளிலாம் கிண்டுதா? சும்மா அந்த கிழவியை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். போயிட்டா பார்த்தீங்களா கேப்பகளின்னு உடனே. நான் போல, இங்க தான் நிக்கேன். கேப்பகளின்னு என்ன ஏமாத்துதுன்னு? உன் மாமியா உனக்குன்னு ஸ்பெஷலா வெஜிடபிள் பிரியாணியில பண்ணி தந்திருக்கா.
ஆமா கிழவி.
கொண்டாங்க தந்துட்டு போ.
என்ன ரொம்ப உரிமையா கேட்குற?
ஏல நான் உனக்கு பாட்டி தானே?
எங்களை பத்தி ஊர் ஊரா சொல்லிக்கிட்டே நீ எனக்கு பாட்டியாகும்.
இல்ல ஊர் ஊரா சொல்லுதேன், இல்ல வீடு வீடா சொல்லுதேன். முடியெல்லாம் நரைச்சு போச்சுல, நான் பாட்டி தான்ல.
அதான் எனக்கு தெரியுமே கிழவி. தூரப்போ எனக்கு நேராவது. என் பொண்டாட்டியை கொண்டு காலேஜில் விட்டுட்டு எனக்கு ஆஃபீஸ் போகணும்.
டிஃபனை தந்துட்டு போ.
ஏ போங்க, ஃபெவிக்விக் எடுத்து வாயில ஒட்டிடுவேன். வாயை பிச்சு தான் பேர் எடுக்கணும். திவ்யா, அங்கனே வரும்போது நான் ஒரு ஃபெவிக்விக் வாங்கிட்டு வந்தேன்.
சொல்லுங்கங்க.
பைக்கில் வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துதா.
இந்த எடுக்கங்க. ஆ கிடைச்சிட்டு. இங்க ஒரு கிழவி நின்னால எங்கங்க
அவ மின்னல் மாதிரி போயிட்டா.
போயிட்டாளா? சரிங்க. சரி வாங்க, நேரம் ஆகுது.
சரி திவ்யா. ஆமா, அத்தை எதுக்கு தென்காசி போனாங்க?
அவங்க அம்மாவை பார்த்து நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடுறதுக்கு தான்.
ஓ, வேலையெல்லாம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க. உங்க வீட்லயும் பத்திரிக்கை அடிச்சாச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா திவ்யா, பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு.
சரிங்க.
கல்யாணம் தான் லேட்டா வச்சுட்டாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு பதிலாக கல்யாணம் வச்சிருக்கலாமோ?
உங்களுக்கு எல்லாத்துலயும் அவசரம், போங்கங்க.
உனக்கு இல்லையாங்க?
இருக்கு.
என்ன இழுவ?
அதெல்லாம் அப்படிதாங்க, படிக்கவும் செய்யணும்லாங்க.
படிக்கலாம் படிக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கலாம்.
ஆ நீங்க எப்போ இப்படி சொல்லுவீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றுட்டும் படிக்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க.
ஐ, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
சீ போங்கங்க, படிக்கிற பிள்ளைகிட்ட போய் இப்படி பேசிக்கிட்டு.
படிக்கிற பிள்ளைங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல நீ எனக்கு பொண்டாட்டிடி.
சரிங்க, நேரம் ஆகுதுங்க.
புரிஞ்சுக்கிட்டேன் திவ்யா, கிளம்புவோம்.
புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
திவ்யெல்லாம் வந்துட்டாவ, ஏழை காணும். பாத்தியா கையில நேற்று அவ்வளோ சொல்லியிருக்கோம், ஆனால் இவன்னா கொஞ்சம் கூட மாறல. அதே மாதிரி வந்து உட்காந்துருக்கான் பாரு.
என்ன ராமகிருஷ்ணா பண்ண? அவங்களுக்கு பொண்ணு பிடிச்சி போச்சு, அவங்களால அவளை பார்க்காம இருக்க முடியல, அதான் வந்து நிற்கிறாங்க. நம்ம என்ன சொல்ல, சொன்னா திருப்பி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வாய மூடிட்டே போயிடலாம். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு.
சரியா சொன்ன கையில.
வரலையா அன்னைக்கு? சந்தோஷம். டார்ச்சராவது பண்ணாம இருப்பான். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமே எங்க இருக்க போறான்?
என் ஆள் வந்துட்டா.
ஓ ஐயா எங்க நிற்காரோ? வரலன்னு நினைச்சேன்.
ஹாய் சக்தி.
ஹாய்.
வண்டி நிறுத்துங்க மேடம், என்ன போய்கிட்டே இருக்கீங்க?
நீங்க ஹாய் சொன்னீங்க, நானும் ஹாய் சொல்லிட்டேன். எனக்கு ரைஸ் மில்ல வேலை ரொம்ப இருக்கு, அதான் நான் போய்கிட்டே இருக்கேன்.
நான் ஹாய் சொல்றதுக்கு தான் இங்கே வந்து நிற்கிறேன்னா என்ன?
வேற எதுக்கு நிற்கிறீங்க?
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்ப. நீ தானே என்ன நேற்று வர சொன்ன?
நான் சொன்னேனா?
ஆமா, ராமகிருஷ்ணாவை கண்டு பயந்துட்டியா என்னன்னு கேட்டல. நான் பயப்படவே இல்லை, என் முன்னாடி தான் அவன் போனான். அவன் தான் என்ன கண்டு பயந்து போய்கிட்டு இருக்கான். நீ என்னன்னா அவனை கண்டு நான் பயந்துட்டேங்க.
ஓ அதை எப்படியும் சொல்லலாமோ?
ஆமா சக்தி, அதெல்லாம் விடு, வண்டி விட்டு இறங்க.
ஏன் இறங்க சொல்றீங்க? எனக்கு வேலை கிடக்குது.
சரிவா, நானும் வரேன்.
நீங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க, வண்டியில் உட்காந்துட்டே பேசுறேன்.
சரிடி, வண்டியை ஓரத்தில் விடு. நீ உன் வண்டியில் உட்காந்துக்கோ, நான் என் வண்டியில் உட்காந்து பேசுறேன்.
அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேச போறீங்க? எனக்கு 1000 வேலை கிடக்குது.
ஆ, உங்களுக்கு வேலை இருக்கு, எங்களுக்கு வேலை இல்லையோ?
இல்லைன்னு தானே இங்கே வந்து நிற்கிறீங்க?
இதுவும் ஒரு வேலை தான், உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே. இதுக்காகவே இன்ஸ்டிடியூட் நடத்துறீங்களா என்ன?
ரொம்ப நக்கல் உனக்கு.
சேட்டக்காரி.
பேசாச்சா? நான் போட்டா?
இப்போ நீ என்னடி பேசுன? வந்த நேரத்துல இருந்து போட்டா போட்டான்னு கேட்குற. வெளியே எங்கேயாவது போமாடி?
உங்க அம்மா கூட்டிட்டு போங்க.
எங்க அம்மா கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் கனடாலேருந்து வந்தேனாக்கும்.
அவங்க தான் வீட்டில் இருப்பாங்க. எனக்கு வேலை இருக்கலாம்.
இல்லைன்னா வந்துடுவியா நீ?
எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். கையில் என்ன தேடுவா.
அதெல்லாம் ஒன்றும் தேட மாட்டா. அவ புருஷன் கூட பேசுறதுக்கே அவளுக்கு நேரம் சரியா இருக்கும். உன்னை எங்க தேட போறா?
உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ?
ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு.
முதல்ல உங்க வாழ்க்கையை பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கையை பார்த்தா போதும்.
நான் என் வாழ்க்கையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதையும் யார் பார்க்க விடுதா?
எனக்கு வேலை கிடக்குது, எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் நேரம் இல்லை.
சரி சக்தி.
அப்போ நான் போயிட்டு வரேன்.
யார் சொன்னா?
நீங்க போன்னு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
நான் சொல்லலையே. வண்டியை உறங்கிட்டுடி.
வேலை இருக்கு,
அதெல்லாம் பார்த்துக்கலாம் சக்தி.
நிறைய வேலை இருக்கு.
நீ வேலையெல்லாம் பார்த்துருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிட்டு போயேன். நான் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன் உன்னைய பார்க்கணும்னு, அதுவும் காலையிலே வந்திருக்கேன். கொஞ்சம் யாருக்கும் காட்டுடி.
இவ்வளோ இறக்கம் போதுமா?
நக்கலு.
ஆமா.
சக்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நான் எதுக்கு பிளாக் அண்ட் எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு தெரியுமா?
எதுக்கா இருக்கும்? உங்களுக்கு பிளாக் ரொம்ப பிடிச்சிருக்குமா இருக்கும், அதனால போட்டிருப்பீங்க.
அதுதான் இல்லை, என் பொண்டாட்டி நீ பிளாக் அண்ட் எல்லோ ட்ரெஸ் போட போய் தான் நான் உன் புருஷன் உனக்கு ட்வின்னிங்காக இருக்கணுமேனு நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
இது தெரிஞ்சிருந்தா நான் பிளாக் அண்ட் எல்லோவே போட்டிருக்க மாட்டேனே.
என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லையே.
நான் சொல்லட்டா நீ என்ன நினைச்சேன்னு?
எங்க சொல்லுங்க பாப்போம்.
இது தெரிஞ்சிருந்தா நான் பிளாக் அண்ட் எல்லோவே போட்டுக்க மாட்டேனே. அது என்ன நினைச்சே?
இல்லை அப்படி நினைக்கல.
பிறகு என்ன நினைச்சே? நம்ம ரெண்டு பேரும் ஒன்று போல போட்டுருக்கோம்னு நினைச்சியோ?
இல்லை அப்படி நினைக்கல.
ஏ என்னடி கேட்டதுக்கெல்லாம் அப்படின்னு நினைக்கல அப்படின்னு நினைக்கலங்க. அப்படி என்ன தாண்டி நினைச்ச?
நீ நினைச்சதாண்டா நினைச்சேன், முட்டா பயல. அது கூட தெரியாம மாறி மாறி கேட்டுட்டு இருக்கான்.
இப்போ என்ன நினைச்சீங்க?
இதையும் நீங்களே சொல்லுங்க.
எப்பண்டா சீக்கிரமா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியும், எப்பண்டா நம்ம ரெண்டு பேரும் கனடா போவோம் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்க.
கரெக்டா சொன்னீங்க.
எனக்கு தெரியும் சக்தி, நான் கல்யாணத்துக்கு இப்போவே கூட ரெடி. நீ ரெடியா?
இது ஆடி மாசம்.
அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது சக்தி. கல்யாணம் முடிக்கணும், ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
அடப்பாவி, எங்கெல்லாமோ ஃபாஸ்டா போறானே. ஆடி மாசத்துல அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
இல்லைன்னா இப்போவே நான் உனக்கு தாலி கட்டினா நீ சம்மதிச்சு ஏத்துப்பியா?
அதை பத்திலாம் பேசக்கூட கூடாதுங்க. ஆடி மாசத்துல தப்பு, ரொம்ப பெரிய தப்புங்க. கணத்துல போட்டுக்கோங்க.
போட்டுக்கிட்டேன் சக்தி.
சரிங்க, எனக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன். கல்யாணத்தை பத்திலாம் அந்த மாசத்துல பேசவே கூடாது. அப்படியே கணத்துல போட்டுக்கிட்டே இருங்க. போயிட்டு வரேன்.
ஆ சரி,
பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. பாய்
பாய். எங்க போனா? ஐயோடா, ஏமாத்திட்டு போயிட்டாலா என்ன? சரி போயிட்டு போறா, இது போதும் இன்னைக்கு. சரியான வாலு. சரி நம்ம போவோம்.
எங்க அம்மா என்ன சொல்ல போறாளோ?
சரி பாப்போம் என்ன சொல்லிட போறாங்க.
பயமா இருக்குதுங்க. ஏன் 2 மாசமா வரலன்னு கேப்பா. நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அதெல்லாம் பாத்துக்கலாம் ராணி.
சரிங்க. அம்மா, ராணி வந்திருக்கேன்.
வாமா ராணி, வாங்க மருமகனே.
ஆமாம்மா.
ஆமாத்த,
பிள்ளைலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காவம்மா. நீ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கம்மா. வந்து 2 மாசத்துக்கு மேலாவது வந்து எட்டி பார்க்கணும்னு உனக்கு தோணலை.
நேரம் கிடைக்கல அத்தை, என்னாலதான் கூட்டிட்டு வர முடியல. கடையை போட்டுட்டு வர முடியல பாத்துக்கோங்க. தப்பா எடுத்துக்காதி அத்தை.
சரியா சரியா, உட்காருங்க. வந்த நேரத்துல இருந்து நின்றுட்டே இருக்கல என்ன, உட்காருமா.
மருமகனை உட்கார சொல்லு.
சரிம்மா, வாங்க வந்து உட்காருங்க.
சரி ராணி, இதை அத்தைட்ட கொடு.
இந்தாம்மா.
இதெல்லாம் எதுக்குமா போட்டு வாங்கிட்டு வரியே? நான் ஒத்தையில என்னத்தெல்லாம் தின்றுவேன்.
வச்சு வச்சு சாப்பிடுமா.
சரி கொண்டா.
சரி உட்காருமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? அப்ப அதுக்கு தான் வந்திருக்கிய, என்னைய பார்க்க வரல.
அதை சொல்லிட்டு உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
சரிம்மா சொல்லு.
நீங்க எங்க உட்காருங்க அத்தை.
ஏன் நீங்க உட்காருங்க, ஏன் நான் அங்க உட்காந்துக்கிறேன்.
நீங்க உட்காருங்க அத்தை, நான் அந்த படியில உட்காந்துக்கிட்டேன்.
சரியா, என்ன முக்கியமான விஷயமோ சொல்லுங்க.
வர ஆவணி மாசம் 4ஆம் தேதி திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
என்ன சொல்லுதே?
ஆமாம்மா.
பையன் எந்த ஊரு?
பையனுக்கு டவுனு.
உங்களுக்கு பக்கத்துல தானே? ரொம்ப சந்தோஷம். என்ன வேலை பார்க்க?
மாப்பிள்ளை சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காவ, 80,000 சம்பளம் எடுக்காவ, அவ வீட்டுல நல்ல வசதி, கம்பெனி வச்சிருக்காவ. ஆனாலும் பையங்க ரெண்டு பேரும் சொந்த காலில் தான் நிப்போன்னு வேற கம்பெனில வேலை பார்க்கறாங்களாம்.
சந்தோஷம் ஐயா, இந்த மாதிரி பையன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாத்த,
குடும்பம் எப்படி?
குடும்பம் நல்ல குடும்பம் தாம்மா. என்ன
என்ன இழுக்க?
அவிய வீட்டில் வசதி இருந்த உடனே நம்ம வீட்டில் வசதி கம்மியா இருக்கேன்னு மாப்பிள்ளை தம்பியோட அம்மா சம்மதிக்க மாட்டேங்க. அவ
வேற எப்படி நிச்சயதார்த்தம் வச்சியே?
திவ்யா ஆசைப்பட்டுட்டா, அதான் நிச்சயதார்த்தம் வச்சாச்சு. கல்யாணம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான்.
ஆசைப்பட்டாளா? சரிம்மா, அப்போ சீக்கிரமா நடத்துங்கம்மா.
மற்ற எல்லாருக்கும் சம்மதம் தாம்மா, மாப்பிள்ளை தம்பியோட அம்மைக்கு மட்டும்தான் சம்மதம் இல்லை.
சரி சம்மதிப்பா. திவ்யாவை யாருக்கு தான் பிடிக்காது?
ஆமாம்மா, அவிய வீட்டில் திவ்யாவை எல்லாரும் மகாலட்சுமின்னு தான் சொல்லுதாவ.
சந்தோஷம்மா, அவ மகாலட்சுமி தானே.
மாப்பிள்ளை வேற யாரும் இல்லைம்மா, ரம்யாவோட கொழுந்துதாம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
அண்ணனும் தம்பிக்கு அக்கா தங்கச்சி நல்லதா போச்சு.
ஆமாம்மா.
அவளை நான் பார்க்க வர சொன்னேனம்மா, ஏம்மா அவ வரல?
ரம்யாவை அவ அத்தை எங்கம்மா விடுதாவ? வயிற்று பிள்ளைக்காரி எங்கேயும் போகக்கூடாதுன்னு அங்கே இருக்க எங்கள் வீட்டுக்கே வர விட மாட்டேங்க.
ஆமா, அன்னைக்கு நீ சொன்னலாமா கருக்கல்ல வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னான்னு.
ஆமாம்மா, அதனால தான் பிள்ளைகள் வெளியே வராமல் கிடக்குவே.
சரி, அவள் பயப்படுதா, பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பயப்படுதா. 2 வருஷம் கழிச்சு பிள்ளை உண்டாயிருக்கா, 2 பிள்ளை வேற, அதான் பயப்படுதா போல.
ஆமாம்மா.
எத்தனை மாசமா ஆகுது?
5 மாதம் ஆகுதுமா.
7வது மாதம் இல்லாட்டா 9வது மாதம் வளர்க்க போப்பவனே.
ஆமாம்மா.
எப்படின்னு சொல்லலையோ?
இன்னும் ஒன்றும் சொல்லலம்மா.
செக்கப்புலாம் போறாளா?
ஆமாம்மா, அதெல்லாம் கரெக்டாக கூப்பிட்டு போயிருந்தாவ. ரம்யா அத்தை அப்படி இருந்தாலும் மருமகன் தங்கப்பட்ட பாடாதான் பார்த்துக்கிட்டாவ.
சரிம்மா, அவள் நல்லா இருக்கணும், அது எனக்கு போதும்.
அவ நல்லா இருக்காம்மா, நீ தான் வந்து பாரேன்.
நான் எங்கம்மா வரேன்?
அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு
நான் எதுக்குமா? ஐயா இல்லாததுலேருந்து நான் எங்கேயுமே நான் போகலையம்மா. இப்படி நல்ல காரியங்களுக்கு நான் வெளியே போக மாட்டேம்மா. இவ்வளோ நாள் ஆயிருக்கேன், நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா திவ்யா ஆளானது கூட நான் வரல.
அப்படி இருக்காதம்மா, இனிமே நீ கண்டிப்பாக வரணும். உன் பேத்தியா மாதிரிலாம் பாருமா. உன் ஆசீர்வாதம் என் பிள்ளைகளுக்கு வேணுமா, கண்டிப்பாக நீ வரணும்.
நான் ஒத்தையில எங்கம்மா நான் வர முடியும்?
வண்டி அனுப்புதாம்மா, 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், சரியா?
நான் அப்படி வீட்டை போட்டுட்டு வர முடியாதுலாம்மா. நிச்சயதார்த்தம் அன்னைக்கு வரேன்.
சரிம்மா, வரேன்னு சொன்னி அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வண்டி அனுப்புதான் அத்தை, கண்டிப்பா வந்துருங்க.
சரியா, கண்டிப்பாக வரேன். எனக்கு என் பிள்ளைகளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையோட தான் நான் வாரேங்க. இல்லைன்னா நான் ஒரு பக்கம் போனதில்லை. கண்டிப்பாக வரேன்.
சரி அத்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி அப்ப நாங்க கிளம்புதோம், இன்னும் நிறைய பேர்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு.
என்ன அப்படி சொல்றியே? சாப்பிட்டு போங்க, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு போங்க.
நேரம் ஆயிருமா, பிள்ளைகள் வந்துருவாளுவ.
சாப்பிட்டு போங்கம்மா, சரியா வரும்.
சரிம்மா.